ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் சில பேர் கேட்குறாங்க, mturk வந்து மொபைலில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து கம்ப்யூட்டர் இருக்காது, லேப்டாப் இருக்காது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து mobile டேட்டா யூஸ் பண்ணிவிட்டு மொபைல்லேயே நம்ம work பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. பண்ண முடியும், நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறது கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே டேரெக்டாக போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சில் வந்து ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போய்ட்டு சர்ச்சில் போய்ட்டு கேஐடபிள்யூஐ கிவி அப்படின்னு போட்டிங்கனாவே கிவி ப்ரௌசர்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த கிவி ப்ரௌசருங்கிற ஒரு விண்டோ வரும். அந்த டிஸ்பிளேயில் வந்து பார்த்திங்கன்னா கிவி ப்ரௌசர் ஃபாஸ்ட் அண்ட் க்யூட்டுன்னு போட்டிருக்கு. இந்த கம்பெனி வந்து என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஜியோமெட்ரி ஓயூன்னு போட்டு இந்த கம்பெனி பேர் போட்டிருக்கு. மொத்தம் வந்து அறுபத்தோரு எம்பி, ஓகேங்களா. ஸோ இது வந்து என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரௌசர் வச்சு நம்ம எப்படி நார்மலாக லேப்டாப்லேயோ பிசிலேயோ வந்து க்ரோம் ப்ரௌசரில் எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுவோமோ அதே சேம் வந்து இதுலேயும் வந்து எக்ஸ்டென்ஷன்லாம் இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். அதனால தான் வந்து இதை உங்களுக்காக வந்து வீடியோ make பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இன்ஸ்டால் கொடுப்போம். ஸோ இது வந்து எதை பேஸ் பண்ணி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, க்ரோம் ப்ரௌசரை பேஸ் பண்ணி தான் இதை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா க்ரோம் ப்ரௌசரில் என்னென்னலாம் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் work ஆகுதோ அதே சேம் இதுலேயும் work ஆகும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. mturk வந்து நீங்கள் இதிலே யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து ஆர்டிபி எதுவுமே தேவை கிடையாது. ப்ராக்ஸி மட்டும் நீங்கள் வந்து இதில் இன்சர்ட் பண்ணணும். எப்படி வந்து உங்கள் லேப்டாப்பில் பிசிலேயே வந்து ப்ராக்ஸி வந்து கொடுத்து அதுக்கப்புறம் mturk login பண்ணி work பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதையும் பண்ண முடியும். ஸோ எப்படி பண்ணுறதுங்கிறத ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இன்ஸ்டால் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுக்கணும். ஸோ எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஐபி செ அந்த ஐபி செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம work பண்ண ஆரம்பிக்கிறது, ஓகேங்களா. இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்மிங்கனால ரெட்மி செக்யூரிட்டி ஸ்கேன் சொல்லிட்டு ஒரு தனியாக வரும். அது வந்து ரெட்மியோட சொந்த ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம். இப்போ உங்கள் mobile வேறு சாம்சங் இல்லை வந்து வேறு ஏதாவது பிராண்டாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க செக்யூரிட்டி சிஸ்டம் போட்டிருப்பாங்க. அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் கொடுக்குறேன்.
இப்போ டேரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து welcome to kiwi ப்ரௌசர்னு போட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌசருடைய டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்கு. நம்ம அக்ரி பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டினியூ கொடுத்தோன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து அக்ரி பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அக்ரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஷார்ட் ஷார்ட்கட் இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். Facebook, YouTube, Amazon, Wikipedia, E C E S P N, Yahoo, eBay இந்த மாதிரிலாம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் எல்லாம் நிறையா வரும். இது வேணும்னா நம்ம வந்து வச்சுக்கலாம், வேண்டாம் அப்படின்னா டேர்ன் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே டேர்ன் ஆஃப் எதுவுமே காமிக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் சர்ச்சில் போங்க. சர்ச்சில் போயிட்டு நான் என்ன கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஹிட் ஃபோர்க்கருக்கு வந்து என்ன யூஸ் பண்ணுவோம், டேம்பர் மங்கி யூஸ் பண்ணுவோமா, அதே மாதிரி டேம்பர் மங்கி இதுலேயும் போடலாம். Tamper monkey tamper monkey extension போடுறோம். ஸோ டேம்பர் மங்கி எக்ஸ்டென்ஷன் போட்டு சர்ச் பண்ணுறோம். சர்ச் பண்ணோன்னே கீழே வந்து ஸோ இது வந்து கூகுளில் வந்து யாகூவில் தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா செட்டிங்ஸில் போய்க்கோங்க. கூகுள் சர்ச்சில் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செட்டிங்ஸில் போயிட்டு சர்ச் இன்ஜினை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ சர்ச் இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் வந்து இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா கூகுளுக்கு செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சர்ச் பண்ணுவோம். எகைன் சர்ச் பண்ணுவோம். இப்போ ஹோம் போய்க்குவோம். ஹோம் போயிட்டு திரும்பவும் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா டேம்பர் மங்கி அப்படின்னு போட்டிங்கனாவே வந்துடும். ஸோ இப்போ கூகுளில் வந்து சர்ச் பண்ணி வர்றதை வந்து நம்ம ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து க்ரோம் வெப் ஸ்டோர்னு போட்டு இங்கே வந்திருக்கா, இதை கிளிக் பண்ணிக்குவோம். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்டென்ஷனுடைய உங்களுக்கு ஆட் டு க்ரோம்ங்கிறது எப்படி இதில் வருமோ, பிசியில் வருமோ, லேப்டாப்லேயே வருமோ, அதே மாதிரி இங்கேயும் ஆட் டு க்ரோம்ங்கிறது காமிக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணணுமான்னு கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை இன்ஸ்டால் பண்ணணுமா அப்படின்னா ஓகே கொடுத்துருங்க. இப்போ ஓகே கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா டவுன்லோட் ஆகி இன்ஸ்டால் ஆகும். ஸோ இங்கே இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ ரிமூவ் ஃப்ரம் ஹோம் க்ரோம் தான் இங்கே போட்டிருக்கு. இப்போ நம்ம இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் எப்படி வந்து லேப்டாப்பில் வந்து இந்த சக்ஸஸ்ஃபுல்லி இன்டா இன்ஸ்டால்னு வருமோ அதே மாதிரி இதுலேயும் வந்திருக்கு பாருங்கள். இந்த விண்டோ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மூணு டாட் கிளிக் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்டென்ஷன்ஸ் அப்படின்னு போனோம் அப்படின்னா நம்ம இன்ஸ்டால் பண்ண எக்ஸ்டென்ஷன்லாம் இங்கே ஷோ ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணது tamper monkey. So tamper monkey இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ டெவலப்பர் மோடு ஆனில் ஆஃபில் இருக்குது. இப்போது மறுபடியும் ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஜிப் ஃபைல்லையோ இல்லை சிஆர்எக்ஸ் ஃபைலோ இல்லை ஜேஎஸ் ஜாவா ஸ்கிரிப்ட் ஃபைலோ வச்சு நம்ம வந்து இங்கே வந்து ஆட் பண்ணிக்க முடியும் எக்ஸ்டென்ஷனை. இப்படியும் பண்ணிக்கலாம், நம்ம வந்து டேரெக்டாகவும் வந்து டவுன்லோட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த எக்ஸ்டென்ஷன் பேஜ் அப்படியே இருக்கட்டும். ஸோ அடுத்தது வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mturk shoot வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறேன். mturk shoot mturk ஷூட்னு சர்ச் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா mturk ஷூட்டுக்கும் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதையும் வந்து என்ன பண்ணுறேன்னா டேரெக்டாக வந்து க்ரோம் வெப் ஸ்டோர் லிங்க்கை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு அதே மாதிரி இங்கே வந்து ஆட் டு க்ரோம்ங்கிறது டி எனேபிள் ஆகும். இந்த பட்டனு எனேபிள் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ ரைட் சைடில் வந்து இந்த பட்டன் வந்தோடனே நம்ம ஆட் டு க்ரோம் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் இந்த திரும்பவும் வந்து இன்ஸ்டால் பண்ணணுமான்னு கேட்கும். இப்போ நம்ம லேப்டாப்பில் எப்படி கேட்குதோ அதே மாதிரி இப்போ இன்ஸ்டால் ஆயிரும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி ஆட் ஆகிக்கும். இது எப்படி வந்து நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத நான் இப்போ அடுத்து சொல்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட Account வந்து கரண்ட்லி காமிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் வந்து உங்களுக்கு எப்படி எக்ஸ்டென்ஷனும் எப்படி வந்து யூஸ் பண்ணுறதை மட்டும் நான் காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து டக்கர் வியூ வந்து நம்ம கொடுத்தா மட்டும்தான் இங்கே வந்து லாகின் பண்ண முடியும். ஸோ டக்கர் வியூ Account இல்லாதவங்க Account வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த welcome page, so okay, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எக்ஸ்டென்ஷன் பேஜ் போவோம். எக்ஸ்டென்ஷன் பேஜ் போனோன்னா mturk ஷூட்டுங்க ஷோ ஆகுது பாருங்கள். இப்போ நம்ம போன போட்ட எக்ஸ்டென்ஷன் வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து எக்ஸ்டென்ஷனை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து கடைசியாக வந்து டேம்பர் மங்கியும் mturk shoot ரெண்டுமே இருக்கும். ஸோ mturk shoot வேணும்னா mturk shoot click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து அமேசானுடைய லாகின் கேட்குது. ஸோ லாகின் பண்ணால் தான் வந்து நமக்கு வந்து அந்த mturk ஷூட்டோடது ச இதாகும். லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபைண்டரு கேச்சர் எல்லாம் ஷோ ஆகும். அது எப்போ ஷோ ஆகும்னா அமேசான் வந்து லாகின் பண்ணியிருக்கும் போது தான் ஷோ ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் வரல பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து டேம்பர் மங்கி கிளிக் பண்ணி பார்ப்போம். டேம்பர் மங்கி வந்து டி டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு இதெல்லாம் போய் பார்த்துக்கலாம். டேஷ்போர்டில் வந்து என்னென்ன ஸ்கிரிப்ட்லாம் இங்கே இன்ஸ்டால் பண்ணுறோமோ அதெல்லாம் இங்கே வந்துடும். உதாரணத்துக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹிட் ஃபோர்க்கர் வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். ஹிட் ஃபோர்க்கர்னு போட்டு அமேசான் ஹிட் ஃபோர்க்கர்னே போட்டு சர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது வந்துடுது. இப்போ அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஹிட் ஃபோர்க்கர் வந்து இன்ஸ்டால் பண்ணலாம்.
ஸோ இங்கே ஹிட் ஃபோர்க்கர் இருக்குது. ஸோ இந்த ஹிட் ஃபோர்க்கர் வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் this ஸ்கிரிப்ட்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்குவோம். எப்படி வந்து லேப்டாப்பில் பண்ணுவோம் அதே சேம் தான். இவங்க வந்து என்ன பண்ணுவோம்னா I already have user script மேனேஜர்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே வந்து நமக்கு எது ஆட்டோமா ஆட்டோமேட்டிக்காக வரும்னு பார்த்தீங்கன்னா அந்த டேம்பர் மங்கியோடது வரும். இதை எப்படி வருது பார்த்தீங்களா? ஸோ இங்கே இன்ஸ்டால் கொடுத்துருவோம். ஸோ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ வந்து எப்படி இன்ஸ்டால் ஆயிடுச்சுன்னு செக் பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ஷன் போய்க்கோங்க. கீழே வந்து டேம்பர் மங்கி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டேஷ்போர்டு போங்க. டேஷ்போர்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஹிட் ஃபோர்க்கர் இன்ஸ்டால் பண்ணியாச்சுங்கிறது இங்கே தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் உங்களுக்கு. இதை வந்து நம்ம டெஸ்க்டாப் வெர்ஷன் கூட மாற்றி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு கிளிக் பண்ணுறேன், டிக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் சைட்டுக்கு வந்து போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி மற்றதும் எம்டர்க்கும் வந்து இதே மாதிரி சேம் நம்ம வந்து எக்ஸ்டென்ஷனை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ப்ராக்ஸி எப்படி யூஸ் பண்ணுறது ப்ரோன்னு கேட்டிங்கன்னா சேம் தான். இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ வந்து ஐபி அந்த ப்ராக்ஸி எம்பையர்னு சொல்லிட்டு நான் போட்டு கொடுப்பேன். மேக்ஸிமம் வந்து நம்மக்கிட்ட Account வாங்குறவங்க எல்லாத்துக்குமே அதான் போட்டு கொடுப்பேன். ஸோ அது எப்படி லேப்டாப்லேயே பிசிலேயே யூஸ் பண்ணீங்களோ அதே சேம் தான். ப்ராக்ஸி எம்பையர்னு சொல்லிட்டு ப்ராக்ஸி எம்பையர் ப்ராக்ஸி மேனேஜர்னு வந்துச்சா. இப்போ இதை வந்து என்ன பண்ணுவோம்னா இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து பேஜ் வந்துச்சு. எக்ஸ்டென்ஷன் பேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அந்த எம் ப்ராக்ஸி எம்பையருடைய ஹோம் பேஜ் வந்துருச்சு. இது டி நான் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெப்சைட் வந்து டெஸ்க்டாப் சைட்டாக வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுக்குறோம். கொடு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி நீங்கள் வந்து டேரெக்டாக ஆட் டு குரோம்ங்கிறது வந்துடும். இதையும் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ இன்ஸ்டால் ஆனது பார்க்கணும் அப்படின்னா கீழே வந்து வந்தீங்கன்னா தெரியும். இந்த பார்த்தீங்களா ப்ராக்ஸி எம்பையர் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஆட் ப்ரொஃபைலும் கொடுத்துட்டு நமக்கு நமக்கு கொடுத்துருக்குற அந்த ப்ராக்ஸியை வந்து இங்கே ஆடும் மறுபடியும் கொடுத்துட்டு ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து டெஸ்க்டாப் சைட்டுன்னே போடுங்க. டெஸ்க்டாப் சைட்டுன்னு போட்டால் தான் கொஞ்சம் நீட்டாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆடுன்னு கிளிக் பண்ணிக்குவோம். நம்ம இந்த இடத்துல வந்து அந்த பேர் ஏதோ ஒன்று பேர் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து ப்ராக்ஸி ஹோஸ்ட்டுங்கிறது இருக்குது, அதை கொடுத்துக்கலாம். ஐபி அட்ரஸ்ஸு நார்மலாக அதில் எப்படி செட் பண்ணுவோமோ அதே சேம் தான். சே செட் பண்ணி முடிச்சுட்டு சேவ் ப்ரொஃபைல்னு கொடுத்துட்டா சேவ் ஆகிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து செட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஐபி செக் பண்ணுறதுக்கு ஐபி லொக்கேஷன் போட்டிங்கன்னா அந்த ஐபி அட்ரஸ் கரெக்டாக காமிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எம்டர்க்கில் போயிட்டு எப்படி வந்து டெஸ்க்டாப்லேயோ லேப்டாப்லேயோ லாகின் பண்ணுவீங்களோ அதே சேம் தான். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி தான். மொபைல்லேயே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்.
என்ன ஒரு சில ஒர்க்காக வந்து டைப் பண்ணுறதுலாம் ரொம்ப சிரமம். டைப் பேனல் ஒர்க் வந்தது அப்படின்னா டைப் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். மெதுவாக தான் செய்ய முடியும், வேகமாக செய்ய முடியாது. லே அவுட் வந்து கொஞ்சம் மாறி மாறி தான் இருக்கும். உங்களுக்கு சர்வே பண்ணுறது வேணால் இதில் பண்ணிக்கலாம். சர்வே பண்ணுறதுனா உங்களுக்கு மொபைல்லே வந்து சர்வே வந்து பண்ண முடியும். கேட்ச் ஆகிறது நல்லாவே கேட்ச் ஆகும். டெஸ்ட் பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.